Super raid போட்டு போன ரெண்டு பேர். பார்த்து பார்த்து நீ தொகை தெக்க தூக்கி விட்டுற உங்களுக்கு. அடுத்து செந்தில். இந்த ரெண்டுல ரைடே போகல, இப்ப ரைடு வந்திருக்கான். மொதல் அப்படியே ஒரு அட்டம் கொள்ள, அவ்வளவுதான். செந்தில் படம் ஓடல. All out. One plus two. இருபத்தி ஆறு பத்து. மேட்ச் ஒன் சைடா போகுதுப்பா. மதன் டீம் இருபத்தி ஆறு, முருகேசன் பத்து.
கொடிரமா ராம் City boys.
Match ரொம்ப ஒன் சைடா போகுது. அடுத்து சேலம். மதன் அணியின் ரைடரு, மெயின் ரைடர் சேலம். முருகேசன் பிடில. ஏன் அந்த சின்ன பையனை ஓரமா தூக்குங்க. ராய்சா சின்ன பிள்ளைய தூக்கி தோரம் ஓரமா ஓடு. ராய்சா சின்ன பிள்ளைய தூக்கி ஓரமா ஓடு. எத்தனை ஒன்னா தம்பி போனஸ்னா அம்பையர் சொல்லுவாங்க, நீங்க கேட்க கூடாது. அம்பையர் சொல்லுவாங்கண்ணே. அது எப்படிலாம் ஆப்போசிட் டீம் சொல்லுவோம். ஒன் டீம் போனஸ் போட சொல்லுவியா? ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் போல ஒருத்தர் விளாட மாட்டான். வீடியோ இருக்கு, முருகேசன் மாட்டிக்கிடுவேன். வீடியோ இருக்கு. One point. அடுத்து யாரு? சேரமா. போன ரைடு எப்படி ரைடு போட்டான், இந்த ரைடு பாயிண்ட் எடுத்து தான் போகணும்னு இருக்கான். பிடிச்சு உள்ள போட மாட்டாங்க, பாயிண்ட் எடுத்துருவாங்க, பாயிண்ட் எடுத்துருவான். ஏன்னா இவன் தான் திடீர்னு ரொம்ப பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். சொன்னோம்ல பாயிண்ட் எடுத்துருவான். ஏழு நீ என்ன சொல்ல பிடிச்சு போடுற வேண்டி ரெண்டு ரெண்டு பாயிண்ட்.
இந்த பாட்டு வந்து அந்த டீம் இந்த டீம் எங்க டீம் உங்க டீமு அப்படிலாம் இல்லை, எல்லா டீமுக்கும்.
ஸ்கோர் இல்ல. இருபத்தி எட்டு பதினொன்னு. மதன் இருபத்தெட்டு, முருகேசன் பதினொன்னு. அடுத்து யாரு பேருக்கா? ஆனந்த். ஒரு ரயில மட்டும் ரெண்டு பாயிண்ட் எட்டு வந்தான்பா. கேட்டா நானும் ரைடு தான் கேட்டுதான். மைக்கில் பேரை மட்டும் சொல்லி சொல்லுதான் ஆனந்த் ஆனந்த்ன்ட்டு. ஆனந்த் இப்போ ஒரு பாயிண்டா எட்டுவோமா? இப்ப நீ பாயிண்ட் எடுக்கலாம் உடனே பேரு சொல்லக்கூடாதுல, தெரியும்ல நீ பாயிண்ட் எடுக்க மாட்டேன்ட்டு. அடுத்த மதன் டீமுக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்து அரிபால், மதன் டீம் கேப்டன் அரிபால். இப்ப நாலு பேருமே நாலு பேருமே அவுட் ஆயிட்டாங்க வருவானுங்க. Four plus two. செந்தில்லே ரைட்ல ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல, நீங்க இதுல எடுத்துட்டு வா. உங்க டீம் ரொம்ப கீழே இருக்கு, எப்படியா கொஞ்சம் ஒப்பேச்சு விடு. போனஸ் போனஸ் பாயிண்ட் முருகேசன் டீமுக்கு போனஸ் பாயிண்ட். ரெண்டா எம்டி ரைடு போட்டோம் இல்ல பிளாக். அடுத்து செஞ்சுரி இருபத்தி ஒன்பது பதிமூணு, புள்ளியில வித்தியாசம் பதினாறு. பாயிண்ட் எத்தனை அவுட்டா? வீடியோ வேண்டாம், வீடியோ வேண்டாம். என்னாச்சு?
இல்லை
என்னப்பாச்சு?
இல்ல இது கீழே விழுந்துருங்க. நான் சும்மா பிடிச்சிருக்கேன்.
ரெண்டு பாயிண்ட் யாருக்கு? ரெண்டு பாயிண்ட். ரெண்டா? இருபத்தி ஒன்பது பதினாலு, இருபத்தி ஒன்பது பதினஞ்சு. மதன் டீம் இருபத்தி ஒன்பது, முருகேசன் டீம் பதினஞ்சு. புள்ளியில வித்தியாசம் பதினாலு.
இருபத்தி ஒன்பது மதன் டீம் இருபத்தி ஒன்பது, முருகேசன் பதினஞ்சு. அடுத்து டைம் அவுட் முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். அடுத்த ரைடு மதியழகன். மதியம் முதல் ரைடு போற ரெண்டு பாயிண்ட் இட்டோம். இப்போ உங்க டீம் லீட்ல இருக்கு. இன்னைக்கு பாயிண்ட். அடுத்து செந்தில் இவங்களை அவுட் ஆகிட்டு போ. இவங்ககிட்ட லாக் ஆகணும்னா கேவலம் பாத்துக்க. மதன் வேற நல்லா அட்டம் போடலாம். மதன் போலாம், ரைடு போலாம் போலாம். அப்புறமே ரெண்டு ரெண்டு எடுத்தா ரெண்டு இல்ல மூணு எடுத்துவாள ஒண்ணு சூப்பர்ல. சரி பிடிச்சு போடுங்க. முப்பது பதினேழு. மதன் பதினேழு, முருகேசன் பதினேழா பதினெட்டு. முப்பது பதினெட்டு. ஆமா, புள்ளி வித்தியாசம் பன்னெண்டு. ஒரு ஆல் அவுட் எடுத்தாங்கன்னா கிட்ட வந்துடலாம். சரி பிடி சரி. ஆ right out all out. One plus two. இருபத்தி ரெண்டு முருகேசன் இருபத்தி ரெண்டு, மதன் முப்பது. புள்ளி வித்தியாசம் எட்டு. இன்னொரு ஆல் அவுட் எடுத்தா கிட்ட போயிடலாம். ரெண்டா ரெண்டா மூணா ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஏன்னா உங்களுக்கு பட்ட மாதிரி தெரியும். வெளியே நிக்க சொல்றது வந்து கேளுங்க. சும்மா சும்மா வாக்குவாதம் பண்ணி டைம் ஆயிட்டு தான் இருக்கும். வெளியே நிக்கவங்க கரெக்டா தான் பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட போய் சண்டை தான் போயிட்டு இருக்கேன் நான்.
அடுத்து மணி ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல. அவனை எம்டி நம்ம ரெண்டு பாயிண்ட் எழுதி போல. இவன் சென்னை போனாலும் லாட்டு மறந்துட்டு. அடுத்து ஜெயராமர் வேணா அவங்க டீம் பத்து ரைடு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்கான். ஒரு சூப்பர் டென்னு போட்டிருக்காரு. சூப்பர் பாஸ் ரைடு.